ஏ கைஸ், நான் தான் உங்கள் wilson பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னிலேருந்து டே ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ போடுறதுக்கு பல பிரச்சனை வந்துச்சுங்க. அதெல்லாம் தாண்டி எப்படியோ சரி பண்ணிட்டேன். நம்ம கோப்ரோ வீடியோ வந்து ஃபோர் கேல போட்டால் நம்ம அம்மாவோட ஃபோனுக்கு வந்து சப்போர்ட் ஆகலை. ஸோ எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன். நான் நான் அதனால் என்ன பண்ணியிருந்தேன்னா தௌசண்ட் எயிட்டியில் வந்து வீடியோ குவாலிட்டியை மாற்றி மா மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம அம்மா ஃபோனில் வந்து எடிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. வீடியோ குவாலிட்டி வந்து அந்த இது சப்போர்ட் ஆகுது ஃபோனில். ஸோ இனிமேல் நம்ம வீடியோ வந்து தௌசண்ட் எயிட்டியில் தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நம்ம ஃபோன் வாங்குற வரைக்கும். ஏன்னா வாங்குறதுக்கு நம்மளுக்கு பட்ஜெட்லாம் இல்லைங்க இப்போதைக்கு. கமிட்மெண்ட்ஸ்க்கே எல்லாமே காலியாக போயிடுது. அப்புறம் நம்ம எங்கிட்டு போய் வாங்குறது? அதனால் வெயிட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம நம்ம சேனல் வந்து புதுசாக vlog பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியுமா?
ஏ கைஸ், நான் தான் வில்சனோட தங்கச்சி பேசுகிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை எங்கள் அண்ணன் கூட பண்ணணும்னு. நானும் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன் ஓகேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மதுரைக்கு வந்து எங்கள் அண்ணன் இன்னைக்கு டே ஒன்றுனால கூப்பிட்டு என்னை வந்திருக்கான். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகே கைஸ்,
தங்கச்சி வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்கப்பா. அதான் சென்னையிலேயே இருக்கும்போது கேட்டிருந்தா நானும் வந்து பண்ணுறேனே அவன் கூட அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் தான் சொல்லியிருந்தேன், சரி மதுரை வந்து பண்ணலாம்ப்பா, சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எதுக்கு தெரியுமா நான் கூப்பிட்டு வந்தேன்? இந்த ஆர்டரை போய் வாங்கிட்டு வர்றதுக்கு, பின்னாடி உட்காந்து ஆர்டரை பிடிச்சிக்கிறதுக்கு. அதுதான். ஸோ ஓகே மக்களே, புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு தேவைன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இனிமேல் vlog பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து எங்கள் அண்ணன் ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு கைஸ். போட்டு ஒம்பது பத்துக்கெலாம் போட்டாங்க ஆர்டரு. எங்கள் அண்ணன் வந்து மேலே போய் கால் மணி நேரம் ஆச்சு. இன்னும் என்னை வெயிட் பண்ண வைக்கிறான். போய் என்னன்னு பார்ப்போம். ஒரு நாள் வந்ததுக்கே இப்படி உப்சல் போட்டு வாங்குறாங்க கைஸ். wilson, order என்னாச்சு?
ஆ இன்னும் ரெடியாக பாப்பா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ண போய்
ஆர்டர் என்னாச்சு பாருங்க கைஸ். ஒரு நாளைக்கு வந்ததுக்கே எங்கள் அண்ணன் இப்படி போட்டு பண்ணிட்டு.
வெயிட் பண்ணு. இப்போ கேஷ் இன்னும் ரெடியாக ஆகலை கேஷ் ஆர்டரு கரெக்டாக ஒம்பது பத்துக்கு வந்துச்சு. ஒம்பது பத்துக்கு வந்து ஆர்டர் இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். டைம் வந்து ஒரு கால் மணி நேரம் வெயிட்டிங் டைம் போட்டிருக்காங்க. அப்படியே வெயிட் பண்ணி வாங்கிட்டு அப்படியே பண்ணலான் இருக்கீங்க. ஓகே, நான் ஆர்டர் பிக்கப் பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே கைஸ், நான் ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு அப்படி கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
இது பிக்கப் பண்ணுறேன். கைஸ், நம்மளை வந்து ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. டைம் இப்போது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது நாற்பது ஆயிடுச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பிக்கப் பண்ணுறதுக்கு. என்ன ரொம்ப நேரமாக லேட் பண்ணிட்டாங்க. அதான் மேட்ரு. இங்கே வேறு பாருங்கள், மழை பெய்யுதுங்க, தூறிக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோதான், இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து நனைய வேண்டியதான்.
பாப்பாவுக்கும் ரெயின் கோட் இல்லை, எனக்கும் ரெயின் கோட் இல்லைங்க. ரெயின் கோட் அவசரத்தில் அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியலங்க. சரி ஓகே மக்களே, நான் வந்து போய் கஸ்டமர் லொக்கேஷனில் போய் ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்தாச்சுப்பா. ஃபஸ்ட் ஆர்டருக்கு எவ்வளோ போட்டாங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா போட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாவது ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்ம பெரியாருக்கு வந்தோம் ட்ராப் பண்ணுறதுக்கு. எவ்வளோ போட்டாங்கன்னா அமௌண்ட்டு அந்த ஆர்டருக்கு நாற்பத்தி ஆறு, இந்த ஆர்டருக்கு வந்து ஒரு ஐம்பத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க. மழை வேறு பெய்யுது, இன்னும் சர்ஜ் பே இன்னும் ஆன் பண்ணாமல் வச்சுருக்கானுங்க. மழை லைட்டாக தூறிக்கிட்டே தான் இருக்குது. மற்ற நேரம்லாம் சர்ஜ் பே போடுவாங்க, இந்த நேரத்தில் மழை பெய்யறப்போ போடவே மாட்டாங்க. ரெண்டு ஆர்டர், இது ரெண்டாவது ஆர்டர் இன்னும் சர்ஜ் பேவே போடல. இங்கே பாருங்க, பாப்பாவை நனைஞ்சிக்கிட்டே தான் வருது. இது வந்த நேரம் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ ரெண்டாவது ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ மூணாவது ஆர்டர் போட்டிருக்காங்க. அது எங்கே போட்டிருக்காங்கன்னா எஃபி கேக்கில் தான் போட்டிருக்காங்க. நம்ம கேக்கு வேற போட்டிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, மேடு பள்ளத்துல கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான் கேக்கு. சரி பார்ப்போம், கஸ்டமர்கிட்ட நம்ம கேக்கை போய் வாங்கிட்டு அப்படியே போய் கொடுத்துருவோம் கைஸ்.
கைஸ் இப்போ வந்து கேக்கு வந்து உள்ளே ரெடியாக இருக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு போனோம். ஆஃப் கேஜி கேக்கு தான். என் பாப்பா வந்து நம்மளுக்கு புதுசில், அதான் தப்பு தப்பு தப்புன்னு வளருது. அதான் வளரிக்கிட்டு இருக்குங்க. நான் வந்து இதெல்லாம் பேசு அப்படி பேசு அப்படி பேசுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். கூச்சமாக இருக்கு எனக்கு கூச்சமாக இருக்கு அந்த மாதிரியே சொல்லுது. அது இப்போ தான் ஸ்டார்டிங்கு, போக போக பழகிரும். ஏன்னா அதுவும் உன்ன உன்ன மாதிரி நானும் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஐடியா கேட்டுச்சு. சரி பண்ணு, மொதல் வந்து என் கூட சேர்ந்து பண்ணு, அதுக்கப்புறமா நீ ப தனியாக பாரு அப்படின்னு தான் சொன்னேன் நான். அதனால தான் சரின்னு சொல்லி இன்றைக்கி கூப்பிட்டு வந்துட்டேங்க. இனிமேல் நம்ம வந்து விலாகை ஃபுல்லாக பாப்பா கூட தான் சேர்ந்து பண்ண போகிறேன். பாவம், கண்டிப்பாக ஒரு நாள் அப்படியே ரீச் ஆகிடும். இப்போ என்னங்க ஆஃப் கேஜி போட்டிருக்காங்க. அந்த கேக்கை வந்து சேஃபாக கொண்டு போனோம். பாப்பா தான் பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்க போகிறாங்க. பார்க்கலாம். ஓகே மக்களே, ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் நம்ம ஒரு வழியாக வந்து ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. என்ன ஒரு கால் மணி நேரம் ஆச்சுங்க ஆர்டரு. கால் மணி நேரம் கழிச்சு நம்ம கைக்கு வந்துச்சு கேக் ஆர்டரு. இப்போ பாப்பா தான் பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்க போகிறாங்க. சரி வாங்க அப்படியே போய் கஸ்டமர் கேர்ல போய் கொடுத்துடலாம். கைஸ் இப்போ வந்து கரெக்டாக மணி வந்து பதினொன்னே கால் ஆகுது. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோம்னா இரநூத்தி பத்து ரூபா பார்த்துருக்கோங்க. எத்தனை ஆர்டர் முடிச்சிட்டோம்னா ஒரு நாலு ஆர்டர் முடிச்சாச்சு. நாலு ஆர்டரில் இரநூத்தி பத்து ரூபா வந்துருக்குங்க. அப்புறம் சரி இப்போ தான் பாப்பா டீ சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிச்சுந்தா பார்த்தீங்களா நல்லா ஆல்ரெடி இது சாப்பிட்டோம், வடை சாப்பிட்டோம். பசிக்குன்னு சொல்லிச்சு பாப்பா. காலைல சாப்பிடாம அவசர அவசரமாக கூப்பிட்டு வந்துட்டேன். அதனால் எதுவும் செய்யலை வீட்டில். சரின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடையை சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வந்து டீயை சாப்பிட்றோங்க.
கைஸ் நான் கொஞ்சம் அப்படி இப்படி தான் பேசுவேன், நீங்கள் யாரும் பார்த்து சிரிக்காதீங்க. போக போக எனக்கும் பழகிக்கிறோம், பார்ப்போம். நானும் ட்ரை பண்ணுறேன் கைஸ், நானும் பேச ட்ரை பண்ணுறேன், வர மாட்டேங்குது. அந்த பேசு பேசுன்னு சொல்கிறாங்க, எனக்கு வர மாட்டேங்குது. போக போக பார்ப்போம் என்னது.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து இப்போ அப்படியே பன்னெண்டு மணிக்கு பீக் அவர் ஸ்டார்ட் ஆன பிறகு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா கைஸ்? இப்போ கரெக்டாக வந்து டைம் வந்து ரெண்டாவது. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா சம்பாரிச்சிட்டோங்க. மொத்தம் எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கோம்னா ஒம்பது ஆர்டர் பார்த்தாச்சு. காலையில் ஒம்பது மணிலேருந்து இப்போது ரெண்டு மணி வரைக்கும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா அவ்வளோதான் சம்பாரிச்சிருக்கோம், முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. இங்கே வேறு பாப்பா வேறு பாவங்க, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன், அந்த பிள்ளை ஹெல்மெட் போடலையா, தலை ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதான் இப்போ போய் நாங்கள் வந்து இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. அந்த ஆர்டர் போய் கொடுத்துட்டு அப்படியே ஒரு மூணு மணிக்கு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே கண்டினியூ பண்ணுறோங்க. ஏன்னா நம்ம அந்த கோப்ரோவுக்கு வந்து அந்த ரெயின் கவர், அந்த இது ரெயின் கேஸ் அந்த இது வந்து எடுத்துகிட்டு வரல. ஸோ ஓரமாக நின்று பேசுகிற மாதிரி தாங்க இருக்குது. மோட்டோ விலாகாக பண்ண முடியல. அதனால் வந்து அந்த கேமராவோட கேஸையும் அதுக்கப்புறம் அந்த பாப்பாவுக்கு வேறு ரெயின் கோட் எடுக்கணும், எனக்கும் ரெயின் கோட் எடுக்கணும். அதுதான் வீட்டில் தான் இருக்குது. ஸோ zomato பேக் வச்சுக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே கையில் ஓட்ட முடியல. அதை சைடாக கட்டி விட்டுட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து பண்ணலான்னு இருக்கீங்க. ஓகே மக்களே, நான் வந்து இந்த போய் இப்போ வந்திருக்க ஆர்டர் போய் கொடுத்துட்டு அப்படியே மூணு மணிக்கு மேலே போய் சாப்பிட்டுட்டு அந்த எடிட் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ் இப்போ கரெக்டாக மணி அஞ்சு மணி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஜோனுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பணும் நானும் தங்கச்சியும். இப்போ வந்து மழை லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெயின் கோட் ஒன்றும் போடலை. ஆல்ரெடி பாப்பா போட்டு சேஃபாக உட்காந்துருக்காங்கப்பா பின்னாடி. அப்புறம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. என்ன வீட்டுக்கு போன உடனே சுட சுட வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்க, முட்டை குழம்பு வச்சுருந்தாங்க அம்மா அன்னைக்கு. போயிட்டு ஒரு புடியை பிடிச்சிட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிட்டு நம்ம எடிட் பண்ணக்கூடிய ஃபைல்லாம் ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இதுக்கு வேறு அந்த ரெயின் பவுச் வேறு போடணுங்க, அது வேறு இல்லை. காலையில் வச்சுருந்தது வந்து என்னாச்சு, பிஞ்சு போயிடுச்சு. இதான் இப்போ மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இருக்கிறத வச்சு போட வேண்டியதான். அதுக்கப்புறம் புதுசாக தான் வாங்கணும் ரெயின் பவுச்சு. ஏன்னா டிஸ்பிளே வந்து ரொம்ப உடஞ்சிருக்குங்க. ஒரு சொட்டு தண்ணி உள்ளே போச்சுனாலும் அவ்வளோதான் அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்றாங்க. ஏ கைஸ், நம்மளுக்கு வந்து இப்போது ஃபஸ்ட் ஆர்டர் வந்தாச்சு. அஞ்சு மணிக்கு என்ன லாகின் பண்ணிட்டேன் கரெக்டாக. அதுக்கு முன்னாடியே ஆன் பண்ணிட்டேன் கரெக்டாக. இப்போ நாலு ஐம்பத்தேழுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்திருக்கு நமக்கு. அண்ணா அண்ணா four zero eight zero. ஆ multi order போட்டாங்க. ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ. அதுக்கடுத்து இன்னொரு ஆர்டர் வந்துருச்சு. அந்த ஆர்டருக்கு ஃபுட் ரெடி வரல. ஓகே மக்களே, ரெண்டு ஆர்டரையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறோம். ஓகே காய்ஸ், நம்ம வந்து ரெண்டு ஆர்டரையும் பிக்கப் பண்ணியாச்சு. ரெண்டு ஆர்டருக்கும் சேர்த்து எவ்வளோ போட்டாங்கன்னா அமௌண்ட்டு சர்ஜிப்பே எல்லாத்தையும் சேர்த்து நாற்பத்தி சில்லற ரூபா எவ்வளோ போட்டாங்க. ஹே பாப்பா, அந்த ஃபுல்லாக பேக் கட்டு. நம்ம zomato பேக் வந்து பாப்பா உட்காரதுக்கு கச கச இருக்குன்னு சொல்லிட்டு கட்டிட்டேங்க. அதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பேக் வச்சு கொண்டு வந்தேன். ஸோ நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் எதுன்னு பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு ஆர்டரையும் பிக்கப் போட்டாச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் வந்து என்னது ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ. ஆ பாப்பா இதை கீழே வை.
ஓகே காய்ஸ், நம்ம வந்து இப்போது ரெண்டு ஆர்டரையும் கொடுத்தாச்சு கஸ்டமர் கையில். என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருந்தால் தாங்க இருக்கும் ரெண்டு ஆர்டரும் சேர்த்துக்கு. ஒரு மொதல் ஆர்டர் வந்து பக்கமாக போட்டாங்க ஒரு ஒரு கிலோமீட்ரு. அடுத்த ஆர்டர் வந்து ஒரு எத்தனை ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அறுபது ரூபா போட்டிருக்காங்கப்பா சர்ஜ் பே எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ வந்து சாட் பார்க்கு இதில் வந்து ஒரு என்ன பக்கமாக போட்டிருக்காங்க இருபத்தாறுரூவா ஒரு கிலோமீட்டருக்கு. சர்ஜ் பே கட் பண்ணி விட்டானுங்க. நீங்கள் இவங்களுக்கு பொறுக்காதுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்ச நேரம் ஆன் பண்ணி வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி பதினொன்றரை வரைக்கும் மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அப்போல்லாம் சர்ஜ் பேவே போடலங்க. எனக்கு வயித்தெரிச்சலாக இருந்துச்சுங்க. அவ்வளோ நேரம் சும்மா ஓட்டுறதுக்கு ஓட்டாமே இருந்திருக்கலாம்னு வயித்தெரிச்சலாச்சு. பிறகுலே நம்ம வந்து ரெண்டாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக மணி எத்தனைனா அஞ்சு இருபத்தெட்டு ஆச்சுங்க. நம்ம வந்து கடையில் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், லேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாப்பா தாங்க ஜாலியாக இருக்குது. நம்ம ஏ கில்டா சாப்பிட்டியா? ஏய் வண்டி பின்னாடி இல்லைல்ல. அம்மா அம்மா வண்டி வண்டி இழுக்க முடியல உன்னால. காய்ஸ் இப்போ தான் கஸ்டமர்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தேன் நான். கஸ்டமரில் கொடுத்துட்டு அப்படியே அடுத்த ஆர்டரும் போட்டாங்கப்பா. ஏ ஒன் மோமோஸ் அப்படின்ற ஒரு கடையில் போட்டிருக்காங்க. அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அமௌண்ட்டு எவ்வளோ போட்டிருக்காங்க கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறுரூபா போட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த பீக் அவர் இல்லாட்டினா ரொம்ப கஷ்டம். ஓட்டுற அமௌண்ட்டு எல்லாமே கம்மி கம்மியாக போடுவாங்க அமௌண்ட்டு. அதில் எப்படி சம்பாரிச்சு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. கைஸ் கஸ்டமர்கிட்ட ஆர்டர் கொடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த ஆர்டருக்கு வந்து இருபத்தி மூணு ரூபா தாங்க வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் பிக்கப் போட்டானுங்க. ஒரு கிலோமீட்டர் தான் ட்ராப்பு. இந்த மொத்தமாக சேர்த்து எத்தனை ஆர்டர் எத்தனை வந்துச்சுன்னா மூன்றரை கிலோமீட்ரு. அதுக்கு வந்து எவ்வளோ போட்டாங்கன்னா வெறும் இருபத்தி நாலு ரூபா தாங்க போட்டிருக்காங்க. கைஸ் இப்போது கரெக்டாக மணி வந்து ஒம்பது மணி ஆகுது. இப்போ நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. இது எட்டம்பதுக்கே வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் ரெடி பண்ணனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அண்ணா அண்ணா six four two three
ஒரு சீஸ் பேஸ்ட்டாக போடவா? chicken pizza ஒன்று, chicken popcorn.
ah chicken popcorn. Ah okay, order pickup பண்ணி வச்சுருந்தா அதை கையில் வச்சுக்கோ பீஸா, அப்படி நேராக வச்சுக்கோண்ணா. ஓகே கைஸ், நம்ம வந்து இந்த ஆர்டரை போய் டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து அடுத்த ஆர்டரில் கன்டினியூ பண்ணுறேன். நம்ம பாப்பா வந்து பேச பேச சொல்லலான்னு பார்த்தேன் நான். பேச சொல்லலாம் அப்படின்னு அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது வந்து ரொம்ப கூச்சப்படுதுங்க. அதாவது எப்படி சொல்லுதுன்னா அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுறோம் அந்த மாதிரி பேசுது. அதுக்கு ஒன்றும் பேச வரல. ஆனால் வாயை கேட்கணும், வீட்டில் மட்டும் கேட்கணும் வாயை. நல்லா கிளிய கிளிய பேச வேண்டியது. இப்போ கேமரா முன்னாடி பேசுன்னு சொன்னால் பதறுதுங்க போட்டு.
பரவாயில்ல, கஸ்டமருக்கெல்லாம் ஆர்டரை கொடுத்தாச்சு. கரெக்டாக ஒம்போதே கால் ஆகுதுங்க மணி. சப்பா ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான் போட்டிருக்கானுங்க லூசு பயலுக. சரி ரைட்டு, இங்கனக்குள்ளே நம்மளுக்கு வந்து ஆர்டர் வருங்க. இப்போ கரெக்டாக நம்ம ஜோனுக்குள்ளே தான் இருக்கோம். நம்ம ஜோன் வந்து மொதல் கேகே நகர் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பெரியார் ஜோன் மாறிடுச்சுங்க நமக்கு. பரவாயில்ல. ஆர்டர் ஃப்ளோ வந்து நம்ம அஞ்சு மணிக்கு வந்தோம் இல்லைங்க, அதுலேருந்து வந்து வரிசையாக ஆர்டர் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஈவினிங் நல்லா வருதுப்பா ஆர்ட்ரு. மதியானம் காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் நல்லா வருது. அதுக்கப்புறம் பீக் ஹவரில் வந்து மதியானம் பன்னெண்டு டு மூணில் வந்து ஓரளவு தான் வருது ஆர்ட்ரு, ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி தான் வருது. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், அப்படியே நைட் வரைக்கும் கண்டினியூவாக தான் ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ பாருங்க, நம் தெரு மாறி வந்துட்டேன். அந்த தெருக்கு தெருவிலேருந்து லெஃப்ட்டு போகிறதுக்கு ரைட் எடுத்து வந்துட்டேங்க, ரைட் எடுத்து வந்துட்டேன். அப்பா ஓகே காய்ஸ், நம்ம வந்து அடுத்த ஆர்டரில் அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
Five four seven six.
ஆ okay, இல்லை ஆர்டர் ஐடி செக் பண்ணிட்டியா? Five four seven six. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிக்கப் கொடுக்கணும், ஓகேவா?
ஓகே.
அவ்வளோதான். ஆ காய்ஸ், கஸ்டமர்கிட்ட ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆர்டருக்கு வந்து முப்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. நம்ம இன்னும் இந்த நம்ம ஜோனுக்குள்ளே தான் இருக்கோம், ஆனால் பிரச்சனை இல்லை. நைட்டு பதினோரு மணிக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு மேலே ரீச் ஆகிட்டோம்னா ஓகே தான்.
Hey guys, நான் என் மணியை பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்று மணி. எப்படியோ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. அண்ணன் கூட பைக்கில் போனது எல்லாம் ஜாலியாக தான் இருந்துச்சு. இப்படியே டெய்லியும் பண்ணலாம் நான் இருக்கேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து இன்னைக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி சில்லற.
இப்போ வந்து நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோன்னா மொத்தமாக இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு ரூபா சம்பாரிச்சிருக்கோங்க. காலைல ஒம்பது மணிலேருந்து இப்போ வரைக்கும். இடையில வந்து மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு ரெஸ்ட் விட்டுட்டோம். ஸோ அதை ரெஸ்ட் விட்டது போக ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு ரூபா பார்த்தாச்சு. இதில் வந்து இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா பெட்ரோல் போட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ரெண்டு ரெண்டு டீ சாப்பிட்டோங்க, அவ்வளோதான். ஈவினிங் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு டீயை சாப்பிட்டோம். மொத்தமாக செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எழுபது ரூபா செலவு, அவ்வளோதான். எழுபது ரூபாவா? ஆமாம், இரநூத்தி எழுபது ரூபா. சரியா? இரநூத்தம்பது ரூபா பெட்ரோலு, இருபது ரூபா நம்ம செலவு. மதியானம் வந்து சாப்பாடு வீட்டில் சாப்பிட்டாச்சு. காலையில் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டே வந்துட்டோம். அம்மா காலைல தோசை ஊற்றி கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. தொடர்ந்து ஆதரவு தாங்க. இனிமேல் நம்ம தங்கச்சியும் சேர்ந்து நம்ம கூட vlog பண்ணோம். ஸோ அது வீட்டில் சும்மா தான் இருக்குது, நானும் வரேனே அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு. ஸோ ஓகே மக்களே, உங்கள் சப்போர்ட்டோட இன்னும் என்றைக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு வருவேன்றது நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னுடைய முயற்சியும் அது எப்படி சொல்கிறது, என்னோடய விடாமுயற்சி தான் ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும்னு நம்ம நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம டே டூவில் சந்திப்போம். டாட்டா வா பாப்பா, நீ டாட்டா.
பாய் டாட்டா.
ஓகே மக்களே, நம்ம டே டூவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.